வெயிலுக்கு பேர் போன எங்கள் வேலூரில் பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெஞ்சிச்சுங்க இன்றைக்கி. சும்மா சில்லுன்னு சூப்பராகவே இருக்குங்க. மழை நின்றுட்டு கொஞ்சம் லைட்டாக தூறல் போடும் போது எடுத்த வீடியோங்க அது. சூப்பராகவே செம்ம சில்லுன்னு ஆக்கி விட்டுருச்சுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் பேஞ்சிச்சுனே வச்சுக்கோங்க. ஆனால் சூப்பராக சில்லுன்னு இருக்குங்க. நம்ம செடியெல்லாம் பாருங்கள், மழையில் நனைஞ்சி எப்படி அப்படியே அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்மளோட மல்பெரி செடி, அதுக்கப்புறமா நம்மளோட வாட்டர் மிலான் பார்த்தீங்களா, குட்டியாக பிஞ்சு விட்டுருக்குங்க. இப்போ தான் மாதுளை பழங்களும் நிறையவே இருக்குது நம்ம செடிங்களில். இதை வந்து ப்ளூபெர்ரி செடி மேலே எவ்வளோ தண்ணிங்க வந்துட்டு பாருங்கள், ட்ராப்லெட் சூப்பராக வந்துட்டு அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், வானம் வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு அப்படியே கிளியர் ஆயிடுச்சு பாருங்கள். மழை பெஞ்சு நின்றனால வந்துட்டு இப்போ சுத்தமாக கிளியர் ஆயிடுச்சு. மழை கொஞ்சம் நின்றுட்டனால இப்படி இருக்குது. மழை திரும்பவும் பெஞ்சால் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்மளை மாதிரி வந்துட்டு வீடு நம்ம வீட்டில் இருக்கிறோம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் வீடு இல்லாத நம்மளோட நாய்க்குட்டிங்களை எவ்வளோ பேர் வந்துட்டு கஷ்டப்படுவாங்கங்க. அதனால் அவங்களுக்காகவாவது மழை போதுங்க. நம்மளுக்கு குளிர்ச்சி ஆக்கிறதுக்காக மழை பேஞ்சாச்சுங்க. பாருங்கள், மெத்தையெல்லாம் வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக தேங்கிட்டு இருந்துச்சுங்க. ஃபுல்லாக அடைச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் சரி பண்ணி விட்டேங்க.